இந்த emotions ஹேண்டில் பண்ணுறது ஏதோ பெரிய கம்பு சுற்றுறது மாதிரி வந்து நீங்களே ஒரு பிம்பமை க்ரியேட் பண்ணுறதுனால தான் உங்களால் உங்கள் இமோஷன்ஸை சரியாக ஹேண்டில் பண்ண முடியலன்னு சொன்னால் உங்களால் அதை ஏற்றுக்க முடியுமா? பட் அதுதான் உண்மை. ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, you are not your emotions. Hey, என்னையா பேசுகிற, எப்போ பார்த்தாலும் நீ உன் மைண்ட் இல்லைன்னு சொல்கிற, நீ உன் தாட்ஸ் இல்லைன்னு சொல்கிற, நீ உன் பாடி இல்லைன்னு சொல்கிற, அப்போ நான் எதுவுமே இல்லையான்னு கேட்டால் ஆமாம், நீங்கள் எதுவுமே இல்லை, ஆனால் இருக்கிற மாதிரி நீங்களாக நினச்சிக்கிட்டு இப்படியே ஏதோ வாழ்ந்துட்டுருக்கீங்க. அதுதான் ஒன்றுமே இல்லை, மாயை மாயைன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். So you are not your emotions. யாராவது பிரேக் டவுனில் இருக்கீங்க, அப்படியே தொங்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா வாங்க வாங்க வந்து உட்காருங்க, இதை கேளுங்க. தெளிவாக சொல்கிறேன், பொறுமையாகவும் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, எஸ், உங்கள் ட்ரெஸ்ஸுக்குள்ளே ஒரு பாடி, அந்த உடம்புன்னு ஒன்று இருக்குது. எல்லாரும் ஒரு ஒரு உடம்புல வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கு மேலே ஒரு ட்ரெஸ்ஸை போடுறோம், கிளியர்? அப்போ அந்த ட்ரெஸ்ஸு வந்து கலர் கலராக இருக்கா இல்லையா? சம்டைம்ஸ் நீங்கள் பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடலாம், சம்டைம்ஸ் பிடிக்காத ட்ரெஸ்ஸை போடலாம், டைட்டாக இருக்கலாம், லூஸாக இருக்கலாம், நிறைய விஷயம் இருக்குது இல்லையா? அக்கார்டிங் டு the tradition என்னென்னமோ வகை வகையாக இருக்கும். அந்த மாதிரி தான் உங்களோட ட்ரெஸ்ஸு தான் உங்களோட emotions. ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கிறது நீங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ட்ரெஸ்ஸை ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் கோவப்படுறீங்கன்னா, இல்லை சோகமாக இருக்கீங்க, வாட்டர், அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுக்கிறீங்க. சோகமாக இருக்க ஒரு ஷர்ட் எடுத்து போட்டுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ நேரம் போடுவீங்க? எவ்வளோ நேரம் போடுவீங்க? எவ்வளோ நாள் போட்டுக்கிட்டே இருப்பீங்களா? ப்ராக்டிக்கலாக பேசணும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் கழட்டி தான் வைக்கணும். எஸ், அதே தான் எமோஷன்ஸுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரே சட்டையை எப்படி நம்ம வந்து ரொம்ப நேரம் போட முடியாதோ, ஒரே இமோஷன்ஸை you can not carry on, you have to drop somewhere. ஒரு ட்ராப்பிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதை ஊற்று கவனிங்க, அப்படி தான் இருக்கும். இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் அதே கதை தான். நம்ம எப்பயுமே வந்து சோகம் நல்லா இருக்கிறது அப்படிலாம் இல்லை, ரெண்டுமே கலந்தது தானே லைஃப். அதில் எப்படி நம்ம நீச்சல் அடிச்சு போகணுன்றது தான் இந்த கேம். ஸோ ஹாப்பி டைம்ஸ்னாலும் இப்போ சந்தோஷமாக இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு கலர் சட்டையை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு க்ரீன் கலர் சட்டை போடுறீங்கன்னா அந்த க்ரீன் கலர் சட்டையை நீங்கள் எவ்வளோ நேரம் போட முடியும்? அதுவும் ரொம்ப நேரம் போட முடியாது. ஒரு ட்ராப்பிங் பாயிண்ட் வந்துடும், கழட்டி வச்சுருவீங்க. அடுத்து ஒரு ரோஸ் கலர் சட்டை, இல்லை திடீர்னு கோவப்படுறீங்க, like it keeps on changing. இது நம்மளுக்கு தெரியறதில்ல. நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, இந்த சட்டை தான் நம்ம தாண்டா இந்த சட்டை அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் போகும்போது தான் you will lose your control. Intelligence போயிடுது. நம்ம இன்டெலிஜென்ட் இல்லைன்றது தெரியுது, பட் நான் சொல்கிறேன், அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து ட்ராப் ஆயிடுது, emotions வந்து தூக்கி அடிக்குது, உங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, சுச்சுவேஷன் ரொம்ப கேவலமாக போய் முடிஞ்சிடும். If it is an argument அப்படின்னா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எவ்வளோ தூரம் அதை வந்து கேவலமாக ஆக்கணுமோ, நாசமாக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆக்கிடுவோம். ஸோ this is what. இதில் இன்னொரு பஞ்சாயத்து என்னன்னா, நீங்கள் தேவையில்லாத ட்ரெஸ்ஸை வந்து தூக்கி பீரோக்குள்ளேயும் வைப்பீங்க.
அப்படி தானே? உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கும் உங்களுக்கும் அந்த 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 கனெக்ஷன் உங்களுக்கு புரியுதா? ட்ரெஸ்ஸு கண்டிப்பாக நம்மளுக்கு தேவைன்ற மாதிரி emotions வந்து அங்கங்கே வந்துக்கிட்டே தான் இருக்கும். We keep changing. The point is, பீரோக்குள்ளே நீங்கள் திருப்பி திருப்பி அதே தான் நீங்கள் மடிச்சும் வைக்கிறீங்க, கரெக்டு தானே? அதே திருப்பி திருப்பி உங்களுக்கு வேணுங்கிறப்ப போட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் ஒரு சில ட்ரெஸ்ஸை வந்து நம்ம தூக்கி போடுவோம். அது நல்ல ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அது ஒரு கட்டத்துக்கு மேலே அது கிழிஞ்சு போயிருக்கலாம், சம்திங் it could be, அதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இமோஷன்ஸையும் பீரோக்குள்ளே மடித்து வைக்காமல் இருக்க ட்ரை பண்ணுங்க. தேவையில்லாத சட்டைகளை கிழிச்சி போட்டுருங்க. சிம்பிள். இது சிம்பிளாக இருக்க மாதிரி தான் தெரியும், ஐ நல்லா இருக்கே கேட்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு, பட் it needs practice. எல்லாமே இங்கே ப்ராக்டிஸ் தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இன்னைக்கு பீரோவை வேடிக்கை பார்க்குறீங்க. உங்கள் பீரோவை வேடிக்கை பார்க்குறீங்க. என்னென்ன கலர் சட்டைகள் இருக்கோ அனைத்தும் it carries an emotion. Emotion எல்லாமே வந்து இங்கே எனர்ஜி ஃபார்மேட்டில் தான் இருக்குது. அப்போது ஒரு ஒரு சட்டையும் வந்து ஒரு ஒரு எமோஷன்ஸை கேரி பண்ணுதுன்னா it holds and another energy format. இப்போ நீங்கள் என்னென்ன வச்சுக்கணுமோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. மற்றதை கழட்டி தூக்கி போடுறதுக்கு ஃபஸ்ட்டு மீ டைமில் அட்ரஸ் பண்ணுங்கள். பொறாம புத்தியில் வருதா அந்த ஒரு சட்டை நம்மளுக்கு தேவையில்லை. அப்போ இவ்வளோ காஷியஸாக இருக்கணுமா? இன்னொரு கேள்வி வரும். ஒரு ட்ரெஸ்ஸுக்கும் இதுக்கும் கனெக்ட் பண்ணி இதுக்கு இவ்வளோ பஞ்சாயத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விழிப்புணர்வில் இல்லைன்னா, ப்ரெசண்ட்டில் இல்லைன்னா, நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு தெரியாமலேயே அந்த சட்டையை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அது ரொம்ப நாள் சட்டையை போட முடியாது, உங்களுக்கே தெரியும். ஒன்று நீங்களே கழட்டி வைக்கணும், இல்லை அவங்க கரெக்டாக வைப்பாங்க. அதுதான் உண்மை. இது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சீக்ரெட்டுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் ஒன்று கலட்டணும், இல்லைன்னா அவங்களே பண்ண வைப்பாங்க. ஸோ நோ அதர் கோ. நீங்கள் ஒரே சட்டை போட்டுட்டு இருக்க முடியாதுன்றதையாவது புரிஞ்சுக்கிறீங்களா? இன்னொரு விஷயம், இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கலான்னா, அப்போ வந்து சட்டை தாண்டா அது வேற, அது உள்ளுக்குள்ளே இருக்கிற உடம்பு நான் வேற. நான் எப்படியோ அதே மாதிரி தான் நான் இருப்பேன். உள்ளுக்குள்ளே நான் எப்படி இருக்கணுமோ, பியூராக இருக்கணுமோ அப்படி தான் இருப்பேன். ட்ரெஸ்ஸு வேணால் அப்பப்போ மாறி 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 போகலாம், தவிர அந்த தன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, ஏய் உன்னோட தன்மானம் மாறவே இல்லை அப்படின்னு, அதுதான் உண்மை. அப்பப்போ நீங்கள் கோவப்படுறனாலையோ இல்லை நீங்கள் இப்படி பிரேக் டவுன் ஆகி உட்காந்துருக்கிறனாலையோ இது நீங்கள் இல்லை. It is just ஒரு பிம்பம் மாதிரி, ஒரு ஷேடோ மாதிரி, உங்களோட ஷேடோ, உங்களோட நிழல் மாதிரி ஒரு பிம்பம் மாதிரி கிரியேட் பண்ணுது. அது எங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால வந்த வேணாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ஹோல்டு பண்ணனால ஒரு நிழல் மாதிரி ஃபார்ம் பண்ணி, நீ சோகமாயிரு, நீ சந்தோஷமாயிரு, இந்த பஞ்சாயத்து எல்லாம் உள்ளே வருது. நீங்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே போக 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 ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சட்டை போடுறது கண்டிப்பாக ஆன்மீக பயணத்தில் இருக்கிறவங்க சட்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. பட் they know அந்த சட்டை எவ்வளோ நேரம் போடணும், எப்போ போடணும், சட்டை போடணுமா இல்லை வேணாமா, இந்த அளவுக்கு புரிதலில் போயிட்டே இருப்பாங்க.
Common people they don't know. எதை வேணாலும் போட்டுக்கலாம், எதை வேணாலும் கொடு, எதை வேணாலும் கொடு அப்படின்னு இருந்தீங்கன்னா போகிற வரவங்க எல்லாரும் அடிக்க தான் செய்வாங்க. அப்புறம் நம்மளுக்கு வலிக்கும். பிரேக் டவுனில் இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. It is an experience. கீழே விழுந்தா தான் மேலே வர்றதுக்கான அந்த டேஸ்ட் ஆஃப் சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ பிரேக் டவுன்னா அப்படியே போயிடாது, கண்டிப்பாக பிரேக் த்ரூ அப்படின்னு கன்ஃபார்மாக வரும். எழுதி வச்சுக்கோங்க. எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்காது. இந்த பூமி அப்படி சுத்தாது. கீழே போனால் மேலே வரும், மேலே போனால் கீழே வரும். சிம்பிள். ஆனால் அது difficult, hard to digest, I know. இதுலேருந்து ஆனால் நீங்கள் மீண்டு வந்துடுவீங்கன்றது உங்களோட அந்த உள்ளே இருக்க அந்த உடம்புன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த பாடி, அதுக்கு தெரியும். இது வெறும் சட்டை தான், ஐயோ இது எவ்வளோ நேரம் தான் நம்ம போட்டிருக்கிறது அப்படின்னு அதுக்கு தெரியும். அது கான்வர்சேஷன் வச்சுக்கும். உங்களோட அந்த சட்டைக்கும் உங்கள் பாடியும் சேர்ந்து கான்வர்சேஷன் வச்சு, ஏய் எப்போ தான் அதை கழட்டி போடுவேன், என்னால் முடியல அப்படின்னு, எவ்வளோ நாள் தான் ஒரே சட்டையை போட்டிருப்பேன் அப்படின்னு. But you are not realising. So ascension number 1 meditation 2012 நம்ம ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்திருக்கோம். இந்த 2024 25 எவ்வளோ ஸ்பீடாக போயிடுச்சுன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட் ஏப்ரல் எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இன்னும் ஒரு 6 மாதம். ஸோ சீக்கிரமாக எவ்வளோக்களவு உங்களால் அந்த ஃபோட்டான்ஸை வாங்க முடியுதோ, photon is a light particle. நீங்களும் சரி நானும் சரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைட் பார்ட்டிகல்ஸால் தான் நம்ம இங்கே உள்ளே வந்திருக்கோம். இறைவனும் it is like a photon, ஒரு லைட் அந்த மாதிரி தான். ஸோ அது மாதிரி நீங்களும் ஆகணும்னா இந்த அசென்ஷன் ப்ராசஸ்க்குள்ளே வந்து நேவிகேட் பண்ணி போகணும். Number 1 meditation, number 2 compassion, கருணையில் இருக்கணும். நம்பர் 3 ப்ரெசண்ட்டில் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் எந்த சட்டையை போடுறீங்கன்றது உங்களுக்கு தெரியும். எவனாவது வந்து உங்களுக்கு ஒரு சட்டையை கொடுத்து நீ போடுன்னு சொன்னால் கூட நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவீங்க, கையெடுத்து கும்பிட்டுருவீங்க. நான் இந்த சட்டையை நான் போட வரல, எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நீயே வச்சுக்கோப்பான்னு கொடுத்துருவீங்க. இல்லைன்னா இப்படி தான் போகிற வரவங்க சட்டை கொடுக்குறதெல்லாம் போட்டுக்கிட்டு நீங்களும் டிசைட் பண்ணி ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு ஃபுல்லாக இடியாப்ப சிக்கல் மாதிரி இல்லை, இப்படி தான் ஆகுது. So number 4 power of surrender, number 5 power of gratitude. நன்றி சொல்லுங்க. எந்த சட்டை போட்டால் என்ன, எந்த சட்டை போட்டால் என்ன? My question for you today is, எந்த சட்டை போட்டால் என்ன? அந்த சட்டை எப்படி இருக்குன்னு போட்டால் தானே தெரியும், போட்டால் தானே தெரியும். தீனா அது சுட்டாதான் தெரியும் அப்படின்ற மாதிரி இது ஏதோ விசித்திரமாக இருக்கலாம். But everything is an experience. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காகத்தான் இங்கே உட்காந்துருக்கோம். அப்புறம் எப்படி என்ன விஷயம்? எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, ஆனால் அதிலே மூழ்காதீங்க. அழுகிறதுனா அழுவலாம், ஆனால் அழுதுகிட்டே இருக்கிறது ப்ராப்ளம். கோவப்படலாம், கோவப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது மாபெரும் ப்ராப்ளம். எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லி கடந்து போயிட்டே இருக்கணும். Alchemy process, become an alchemist, அதுதான் இதோட டார்கெட். அதுதான். எந்த பால் வேணாலும் வரலாம், அதை நான் எப்படி அடிக்கணும் அப்படின்றது எனக்கு தெரியணும். தெரியலன்னா கேம் புரியலன்னு அர்த்தம். Sending you all love and light. Namo Himalaya.